நான் சொல்கிறேனே. எனக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பேர் 2 பேர் வருவாங்க. நான் பாட்டுக்கு தனியாக பேசிகிட்டு இருப்பேன் லைவில். இப்போ தான் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 10, 15, 20 ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு லைவில் இருக்காங்க. அவங்கக்கிட்ட அவங்க ஏதாவது ஒன்று கேட்கும்போது நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பேன். நீங்கள் இந்த மாதிரி மெசேஜ் பண்ணும்போது நான் அதை பார்க்கவே மாட்டேன். அதுக்குள்ளேயும் அவங்க பார்த்துட்டு அன்பிளாக் பண்ணிவிட்டு என்னை போயிடுவாங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணவே பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கஷ்டப்பட்டு ஏதோ இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நான் அதை வந்து ஒரு வருஷமாக நான் கஷ்டப்பட்டுருக்கேன். தூங்காமல், எனக்கு எந்த ஹெல்ப்பும் கிடையாம, என் வீட்டுக்கார் சப்போர்ட் மட்டும் நீ பண்ணு நம்பிக்கையாக என் வீட்டுக்கார் வந்து சொல்லியிருக்காரு. நீ நம்பிக்கையாக பண்ணு, உனக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கேன்னு தான் சொல்லியிருக்காரு. அவங்க 1000 வேலைக்கு போவாங்க. அதனால் என்னால் பண்ண முடியாது, நீ என்ன வேணாலும் சப்போர்ட் பண்ணி என்னை நம்பி ஒப்படைச்சிருக்காங்க. நான் அதெல்லாம் ஒதுக்கிக்கிட்டு எவ்வளோ பிரச்சனையிலேயே தாண்டி, எனக்கு இருக்கிற பிரச்சனைலாம் அவ்வளோ பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ். அப்போலாம் அதெல்லாம் தாண்டி தாண்டி நான் ஒவ்வொரு டைமும் எனக்கு கிடைக்கும் பொழுது நான் என்னென்னலாம் யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். அக்கா உங்கள் கணவர் என்ன வேலை பார்க்குறாரு? என்னோடய வீட்டுக்கார் வந்து என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, சமையலுக்கு வந்து படிச்சுட்டு கேட்ரிங் முடிச்சுட்டு அவங்க வந்து சமையல் மாஸ்டராக இருக்காங்க. சமையல் மாஸ்டராக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கல்யாண ஆர்டர் ஃபங்க்ஷனுக்கு சமைச்சு கொடுப்பாங்க. கல்யாண ஆர்டர் இங்கே திருநெல்வேலியில் என்னென்ன ஸ்பெஷல் சாப்பாடோ அவ்வளவும் செஞ்சு கொடுப்பாங்க. பெரிய பெரிய ஆர்டர் 5000 10,000 வரைக்கும் சாப்பாடெலாம் ஆர்டர் செஞ்சு கொடுப்பாங்க. நான் இப்போ இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ வணக்கம், நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம்மா. Okay okay friends. இப்போ வந்து அந்த ஆர்டர்லாம் சாப்பிட்டியாம்மா? இல்லை, நான் இனிமேல் தான் அந்த லைவ் முடிச்சுட்டு தானே சாப்பிட்ணும். நீங்கள் எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நான் லைவில் முடிச்சுட்டு தான் சாப்பிட்ணும். நீங்களாம் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் துபாயில் இருந்து பேசுகிறேன். நீங்கள் எந்த ஊருமா? நான் திருநெல்வேலி அண்ணா. நீங்கள் எதுவரை படிச்சிருக்கீங்க? அண்ணா நான் வந்து 10th வரைக்கும் தானே படிச்சிருக்கேன். 10th கூட நான் ஃபுல்லாக போகல. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் எல்லாத்தையுமே நான் படிக்கலை. எனக்கு வந்து இங்கிலீஷ் அதிகமாக வந்து தெரியாது. எனக்கு வந்து இங்கிலீஷ் வந்து அந்த அளவுக்கு படிக்க வராது. படிக்க வராதுன்னா பெரிய பெரிய வேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் படித்து புரிய கொஞ்சம் லேட் ஆகும்ப்பா, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் 10th நான் பாதி வரைக்கும் தான் போயிருக்கேன். அதுக்கப்புறம் நான் போகலை. நான் துபாயில் இருந்து பேசுகிறேன். நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் எந்த லைவ்லுமே இத்தனை லைவ் நான் போட்டிருக்கேன், எல்லாருமே நான் எடுத்தவொடனே சொல்கிற வார்த்தை அதுதான், நான் படிக்கலை, நீங்கள் எனக்கு வந்து பார்த்து மெசேஜ் பண்ணுங்கள், தமிழில் பண்ணுங்கள். அப்புறம் வந்து எனக்கு அதை படிக்கிறதுக்குள்ளேயுமே நிறைய ஃபாலோவர் எனக்கு போயிடுவாங்க. தருண் சுந்தர் அக்கா, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, எல்லா வேலையும் நல்ல வேலை தான். நானே இப்படி தான் நினைத்து கொண்டிருக்கிறேன். தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு வேலைக்கு போகலாம் என்று நினைக்கிறேன். ஓகே ஓகேக்கா, உண்மைதான்க்கா. என்ன கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து லைவ் முடிஞ்சோன்னே இல்லை ஒரு ஹாய் போடுங்க, நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களாம்மா? எல்லாருமே நல்லா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
அதனால தான் நான் வந்து 10th கூட நான் ஃபுல்லாக போகலை. ஓகே அக்கா பாய். பசங்க சாப்பாடு ஊட்ட வேண்டும். Okay okay Tarun Sundar kitchen. Okay அக்கா, பாய்க்கா பாய்க்கா. ம். அதனால தான் நானே ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் ஏதாவது நம்மளால் முடிஞ்சது வந்து நம்ம பசங்களை நம்ம தான் கஷ்டப்பட்டோம், நம்ம பசங்களாலும் நல்லா வச்சுக்கலான்னு சொல்லி ஏதாவது ஒன்று சாதிக்கலான்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து கெடுக்கிற மாதிரி பேசாதீங்க. லைவில் ஃபஸ்ட்டு பேசாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் தங்கச்சி. லோகு அண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கண்ணா? ஓகே அக்கா, நல்லா இருக்கீங்களாண்ணா? உங்கள் இன்ஸ்டாகிராம் இருக்குமா? ஆனால் என்னோடய இன்ஸ்டாகிராம் வந்து அதையும் நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து லைவ்லேயும் கேட்குறீங்க, அது போக நிறையவும் மெசேஜ் நான் பண்ணுறீங்க. இன்ஸ்டாகிராம் இருக்குது. இன்ஸ்டாகிராம் எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல்லே இருக்குது. சேனலுக்கு லோகோவுக்கு கீழே வந்து லிங்க்குன்னு இருக்கும். அது இல்லைனாலுமே நீங்கள் லாஸ்ட்டில் போய் நம்ம எத்தனை வியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே லிங்க் இருக்கும். அந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட் போட்டுருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுனாலே என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு போயிடும். அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் திருநெல்வேலி அருகே சேர்மாதேவி. நீங்கள் உங்கள் குழந்தைகள் நலமாக முறையில் பார்த்துக்கோங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே சேர்மகாதேவி. ஓகே, நான் போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சேர்மகாதேவிக்கு நான் போயிருக்கேன். அங்கே கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிருக்கேன். அப்புறம் என் பையனுக்கு ஒரு வாட்டி உடம்பு சரியில்லை, அங்கே வந்து இந்த உடம்பு சரியில்லை ஒரு தாத்தாவை பார்க்கறதுக்காக நான் அங்கே போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தங்கச்சி அனைவரும் நலமாக இருக்காங்க, நீங்கள் சாப்பிடலாம் தங்கச்சி. ஓகே ஓகே, நல்லா எல்லாமே நல்லா இருக்கண்ணா. உங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்காங்களா? நான் நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்ல, நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?